ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் இந்த வீடியோ வந்து சமர்ப்பணம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப கனெக்ட் ஆகும். அதனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மெடல் வந்து எதுக்கு வச்சுருக்கேன்னா, அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் இந்த மெடல் வந்து சமர்ப்பணம். வீ வீட்டில் வேலை வீட்டுக்கு வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, இல்லை வேலைக்கு போயிட்டே வீட்டு வேலை செய்கிற எல்லா பெண்களுக்குமே இந்த வீடியோ வந்து ஒரு கனெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோம் டூராகவும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து க்ளீனிங் ப்ராசஸாகவும் எடுத்துக்கலாம். எப்படி வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் எனக்கும் அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்டுக்கும் நான் வந்து வேலையில் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கேன். நானும் ஜாபுக்கு போயிட்டு இருந்த பொண்ணு தான். இப்போ வந்து நான் ஜாப் வந்து எனக்கு குவிட் பண்ணனால நான் வந்து இப்போ ஹஸ்பண்டுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி இது வந்து நான் வேலைக்கு போனாலும் சரி, வீட்டில் இருக்க இருந்தாலும் சரி, நான் வந்து இந்த வேலையை நான் தான் செய்ய போகிறேன். அதை வந்து உங்கள்கிட்ட இன்னைக்கு காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். எல்லா பெண்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டுங்கிறது நம்ம வந்து நம்மளா கேட்டால் இல்லை நம்மளா எடுத்துக்கிட்டா தான் உண்டு. யாரும் நம்மள்ட்ட கேட்க மாட்டாங்க, உனக்கு ரெஸ்ட் வேணுமா, போதுமா, வேலை செய்ய. ஏன்னா நம்மளால இருக்க முடியாது. வீட்டில் வந்து ஒரு குப்பை கிடந்தா கூட நம்ம அதை நிம்மதியாக போய் தூங்க முடியாது. அந்த குப்பையை நம்ம எடுத்து நம்ம டஸ்ட்பின்ல போட்டால் தான் நமக்கு தூக்கம் வரும். அந்த மாதிரி பெண்கள் தான் நம்மலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எனக்கு ஃபிஃப்த்து டே முடிஞ்சிருச்சு. அதனால் சிக்ஸ்த் டே வந்து நான் வந்து வீடை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணணும். எப்போவுமே மாதவிடாய் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே வந்து வீடை வந்து ரொம்ப சுத்தம் பத்தமாக க்ளீன் பண்ணிடுவோம். ஏன்னா அஞ்சு நாள் நம்ம பூஜை பண்ணியிருக்க மாட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த விளக்கு அந்த விஷயம்லாம் நம்ம எடுத்து நம்ம க்ளீன் பண்ணி தான் பூஜை பண்ணணும். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நான் வாங்கி ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு. இந்த மழை நேரத்தில் இந்த ப்ராடக்ட் இந்த பொருள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுவும் வந்து வெளி வெளியில் காயப்படாத சூழ்நிலை வரும்போது இந்த ஸ்க்ரீ இந்த ஸ்டாண்டில் நான் காய போட்டு நான் எடுத்துக்குவேன். இது இந்த பொருளுக்கு வந்து நான் ரொம்ப thank பண்ணணும். ஏன்னா நிறைய நேரங்களில் மழை நேரங்களில் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கு இந்த பொருள். இந்த பொருள் வந்து வாங்கி அஞ்சு வருஷம் ஆனாலும் இன்னும் நல்லாவே எனக்கு உழைக்குது, நல்லா இருக்கு. ஆன்லைனில் தான் ஷாப்பிங் பண்ணியிருந்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஒரே மாதிரி டிசைன் வாங்க மாட்டேன். அதே மாதிரி சீப்பாக தான் வாங்குவேன். ஏன்னா வெயிலில் நம்ம போகிற காய போடும்போது அது அடிக்கடி வந்து நம்ம உடஞ்சி தான் போகுது. அதனால ரேட் வந்து கம்மியாக வாங்கினாலும் அது பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் வாங்குவேன். இது ஏன்னா இதெல்லாம் அப்பப்போ நம்ம ரீயூஸ் பண்ணிட்டு இருக்க பொருள் தான். அப்புறம் வந்து பால்கார் வந்து வர டைம் ஆயிடுச்சு. பால்லாம் வாங்கி வச்சாச்சு. நான் வந்து கிச்சனை வந்து காலையில எந்திரிச்சோடனே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணி எல்லாமே வந்து ஏன்னா மேலே கிச்சன் நம்ம தொடச்சிட்டாலே நமக்கு கீழே வந்து மாப் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிங்க்கு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு, நல்லா வந்து தேய்ச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து ஒர்க்கு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் லோடு வந்து துணி வந்து அன்னன்னைக்கு யூஸ் பண்ண துணியை நான் அன்னன்னைக்கு போட்டுருவேன். ஏன்னா வந்து துணியை வந்து சேர்த்து வைக்கிறது வந்து நமக்கு தத்திரத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அழுக்கு துணி ரொம்ப சேரக்கூடாது, ஈர துணி வந்து ரொம்ப பாத்ரூம்ல போட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நான் அப்பப்போ வந்து வாஷ் பண்ணி அதை வந்து மடிச்சு வச்சிருவேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாடிக்கு போய் ரெண்டு ரூம் இருக்கு. அது வந்து மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து ஸ்டடி ரூம் ஒன்று இருக்கு. அது வந்து நான் மாசத்துல ஒரு ரெண்டு தடவை நான் க்ளீன் பண்ணிடுவேன்.
ஏன்னா மற்ற நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக கீழே ஃப்ளோரில் எல்லாமே நான் க்ளீன் பண்ணி தான் வைப்பேன். வாரத்துக்கு ரெண்டு மூணு தடவை க்ளீன் பண்ணுற மாதிரி ஆயிரும். ஆனால் வந்து பெட்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து எங்களுக்கு ப தூங்குறதுக்கு மட்டும்தான், வேறு எதுக்குமே நாங்கள் யூஸ் பண்ணுறதில்ல ரொம்ப. அதில் வந்து வேறு அங்கேயே போய் ஃபுல்லாக உட்காந்துருக்கிறது அப்படிலாம் கிடையாது. நைட்டு படுக்கிறது, காலையில் எந்திரிக்கிறது, அது மட்டும்தான். அதே மாதிரி ஸ்டடி ரூமில் பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா யோகிக்காக கட்டினது. கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அவன் தனியாக இருக்கணும், ரூம் வேணும்னு கேட்பானே அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி அப்போ கட்டினது. இந்த ரூமுக்கு ஆப்போசிட்ல இருக்கும். இது வந்து அட்டாச்சு பாத்ரூமோட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களோட கல்யாண ஃபோட்டோ அது வந்து நான் மாட்டி வச்சுருப்போம். அப்புறம் வந்து இந்த கபோர்டு இது எல்லாமே வந்து சொல்லி செஞ்சது. அதுக்கப்புறம் இதில் வந்து கண்ணாடியோட இருக்கும். அந்த கண்ணாடி வந்து ஒரு பெட்ரூம்ல வந்து கண்ணாடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஸ்க்ரீன் போட்டு நானும் வந்து எதாவது பண்ணணும்னு பார்க்குறேன், அதுக்கு முடியல, அந்த ஆப்ஷன் அதில் இல்லை. அதனால ஆள் வச்சு தான் செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ யோகியோட ஸ்டடி ரூம் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டோர் ரூம் மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இந்த ரேக்ல ஃபுல்லாக வந்து புக்ஸ் தான் இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டான திங்ஸ் எல்லாம் வச்சிருப்போம். இது வந்து நான் கண்ணாடி மாதிரி வைக்க சொன்னேன் கதவு, ஆனால் அவங்க வைக்கல, அது வந்து மறந்துட்டாங்க போல இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வச்சுட்டாங்க. ஏன்னா புக்கு வந்து வெளியே தெரியணும் அப்படிங்கிற மாதிரி வைக்க சொல்லியிருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படிக்கட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நீட்டாக தான் இருக்கும் நம்ம வீடு. அழுக்கு ரொம்ப சேர விட மாட்டோம், அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவோம். இருந்தாலும் வந்து நமக்கு அந்த அஞ்சு நாள் முடிஞ்ச ஆறாவது நாளுங்கிறனால ரொம்ப வந்து ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த அந்த இடத்துல இந்த ரோஸ் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு பெரிய ஃபோட்டோ வைக்கணும்னு எனக்கு ஆசை. அந்த ஸ்டெப்பு கிட்ட அது இன்னும் செட் பண்ணல, வைக்கணும். அதே மாதிரி இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சோஃபா. ஆனால் இது வந்து கொஞ்சம் இப்போ அங்கங்கே தையல் விடுது, டேமேஜ் ஆகுது. அது வந்து நான் வந்து மேலே வேற கவர் போட்டு மாற்றணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த லுக்கு அதில் கிடைக்குமான்னு தெரியல. ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிச்சு, ரொம்ப நல்லாயிருக்கும். எல் கார்னர் சோஃபா சோஃபா தான் ரொம்ப வந்து எனக்கு பிடிச்ச ஒரு சோஃபா. இதுவுமே வந்து நான் சண்டை போட்டு தான் வாங்கினேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜு இதான் எங்கள் வீட்டில் இருக்குது. எனக்கு பிடிக்காத ஒரு பொருள்னா அது ஃப்ரிட்ஜு தான். ஆனால் வந்து என்ன பண்ணுறது, மாவு வாட்டுறதுக்கு மாவு வைக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த இதை யூஸ் பண்ணணும்னு நான் ரொம்ப வந்து பிடிவாதமாக வாங்கி கொடுத்தாங்க. நான் ஃபஸ்ட்டு இதை வேணான்னு சொன்னேன். இந்த ஃப்ரிட்ஜே வாங்கக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்ட ஆள் நான். நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜு டூர்லாம் காட்டுற அளவுக்கு பெருசாக ஒன்றும் இருக்காது. தக்காளி காய் ரெண்டு காய் இருக்கும். காய் கூட ரொம்ப அப்பப்போ வாங்கிக்குவோம். மாவு தீர்ந்தனால அந்த செல்ஃபும் ரேக்கும் காலியாக இருக்குது. பூ வச்சுக்குவோம், அவ்வளோதான். சாமிக்கு பூ வைக்கணும், அதுவும் இப்போ அஞ்சு நாள் வாங்கினா பூவும் இல்லை. மேலே ஐஸ்கிரீம் ட்ரேல சுத்தமாக எதுவுமே இருக்காது. ஏதாவது வாங்கினா அப்பப்போ வாங்கி அப்பப்போ சாப்பிடுவோம். அந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிற வேலைலாம் இருக்காது. ஆனால் முத நாள் ஏதாவது சட்னி நிறையா வந்துச்சுன்னா அந்த சட்னியை மட்டும் அந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் அடுத்த நாள் காலையில் மட்டும்தான். அப்புறம் திரும்ப அதெல்லாம் திரும்ப திரும்ப சூடு பண்ணி சாப்பிட மாட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ரூமு. அதில் வந்து நான் அதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்கும். இது வந்து பழைய மெத்தை, அந்த கட்டில் மொத மொதல் நாங்கள் வாங்கினது.
அப்போ ஆரம்பத்தில் கட்டில் கூட வாங்க முடியாத அளவுக்கு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து தான் வாங்கினோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கல்யாணத்துக்கு வந்த கிஃப்ட் இந்த டிவி. இதுவும் பத்து வருஷம் ஆச்சு. ரெண்டே ரெண்டு தடவை தான் ஃபால்ட் ஆயிருக்கு, மைக்ரோமேக்ஸு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கல்யாணத்தப்ப புதுசாக வாங்கின சோஃபா. இந்த சோஃபாவும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் கொடுத்து அப்போ வாங்கினோம். இன்னும் இது ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் எந்த டேமேஜும் பெருசாக வரல. மேலே வந்து அந்த ப்ளூ கலர் இருந்துச்சு, நாங்கள் ரெட் கலரில் மாற்றி வேற மாற்றி வச்சிருந்தோம், ஆல்டர் பண்ணியிருந்தோம். நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் வந்து நம்ம வீடு. இது ஃபுல்லாகவே நான் வந்து எப்போவுமே க்ளீன் பண்ணிடுவோம். இன்னைக்கு ரொம்ப வேலைங்கிறனால ஹஸ்பண்ட் வந்து எனக்கு டிஃபன் வாங்கி வாங்கி கொடுத்துட்டாங்க, எனக்கும் யோகிக்கலாம். நாங்கள் வந்து இந்த மாதிரி ரொம்ப வேலை பார்க்கும் போது அதெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி டிஃபன்லாம் செய்ய வேணாம், நம்ம கடையில் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு நான் தோசையும் யோகி வந்து பூரியும் சாப்பிட்டாப்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வெளியில அந்த வறண்டால அந்த யானை படம் இருக்கும். இந்த இன்வெர்டர் வந்து நாங்கள் இங்கே வச்சிருப்போம். அதுக்கு வந்து நாங்கள் ஒரு மேலே ஒரு கவர் போடணும், அதுக்கு ஒரு இது ரேக் மாதிரி அடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அது இன்னும் நேரம் ஒத்து வரல. அதுக்கப்புறம் கருடக்கிழங்கு எல்லாம் கொஞ்சம் வாடி அப்புறம் முளைச்சி வருது. நிலைவாசல் விநாயகர் எல்லாத்தையும் வந்து இப்போதான் இனிமேல் தான் தொடணும். குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து எல்லாத்தையும் சாமி படம் எல்லாம் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் இது பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் துணிலாம் நல்லா காஞ்சிருச்சு. மேட்டையும் வந்து நல்லா அலசி போட்டாச்சு. மேட்டு எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு வச்சுக்குவேன். அதாவது ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டு நம்ம போடும்போது இன்னொன்று துவைச்சு போடுவோம். அதனால வந்து எப்போவுமே மேட் வந்து ஒரு பத்து பதினஞ்சு மேட் வச்சுக்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா திடீர்னு ஏதாவது தண்ணி கொட்டிடுச்சுன்னா நம்ம மேட்டு ரொம்ப யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ திரும்ப இன்னொரு மேட்டுக்கு நம்ம யூஸ் கரெக்டாக வச்சுக்க முடியாது. நான் வந்து லைசால் தான் மாப்போட யூஸ் பண்ணுவேன். வாட்டர் பாட்டில் ஏன் ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாடிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி நம்ம ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கிறதுக்காக பாட்டிலில் ஊற்றி உப்பு, கல் உப்பு, மஞ்சள், தண்ணி, லைசால் இதெல்லாம் ஒன்றா கலந்து தெளித்து போட்டுக்குவேன். ஏன்னா நம்ம வந்து அந்த காலத்தில் சாணம் போட்டு மொழுகுனாங்க. அப்புறம் சிமெண்ட் தரையில வந்து விளக்கமாறு வச்சு கூட்டுவாங்க. இப்போ வந்து இந்த மாதிரிலாம் வசதியெல்லாம் இல்லை. அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்களாம் ரொம்ப கஷ்டம், மாப்பு தான் போட முடியும். நமக்கும் வந்து அடுத்தடுத்து பிளா பிளாட் வந்து பக்கத்தில் இருக்கனால தண்ணி ரொம்ப நம்ம விட முடியாது. ஸோ அதனால வந்து ஓட்டையும் ஹோல்ஸ் எல்லாம் இப்போ நிறைய வந்து வைக்கிறது இல்லை. அதனால வந்து நாங்கள் மாப் போடுறதுனால இப்படியே வந்து நான் தெளிச்சுக்குவேன் எப்போவுமே. அதாவது அந்தந்த ரூமுக்கு தனித்தனியாக தண்ணி தீர தீர நான் வந்து அதில் போய் பிடிச்சி நான் இது பண்ணிக்குவேன். அதே மாதிரி மாப்புமே வந்து ஒரு ரூமுக்கு போட்டதை அந்த பக்கெட்ல முக்கி அதே திரும்ப திரும்ப நான் போட மாட்டேன். ஏன்னா திரும்ப திரும்ப அந்த அழுக்கு வந்து அடுத்த ரூம்லையும் அது போகும் அப்படிங்கிறனால ஒரு ரூம்ல இருக்க அந்த நெகட்டிவிட்டி நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கும் போது அடுத்த இதுல பாசிட்டிவா நம்ம பண்ணணுங்கிறனால நான் அதை நல்லா புழிஞ்சு அதுக்கப்புறம் தான் அடுத்த ரூமுக்கு நான் துடைப்பேன். இது வந்து நான் பக்கெட்டு கொண்டு போயிட்டு அந்த கல்லுப்பு, மஞ்சள் இதெல்லாம் ஒன்னா போட்டு எப்பவுமே வந்து ஒரே மாதிரி நான் பண்ண மாட்டேன். அதே மாதிரி இப்ப ப்ரெஸ் பண்ற மாதிரி அந்த ஒரு மாதிரி வருது, ஒரு இதுல வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம், இன்னொரு இதுல வந்து தண்ணி வச்சுக்கலாம். அதுவும் பாத்தீங்கன்னா நடுவுல கேப் இல்லாம இருந்துச்சு எனக்கு. அதாவது செப்பரேட்டா இல்லாம ஒன்னாவே இருக்கு. அதுவும் போட்டா அழுக்கு தண்ணியிலேயே திரும்ப திரும்ப நம்ம வந்து டிப் பண்ணி நம்ம துடைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கு எனக்கு இந்த பழைய மாடலே எனக்கு ஓகேவா இருக்கு. அதனால நான் இதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா இந்த சிங்க்கு கரையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த உப்பு பூத்த மாதிரி இருக்கு. இது நான் டெய்லியுமே கிளீன் பண்ணாலுமே இப்படிதான் இருக்கும். நான் புதுசா வந்து ஒருத்தங்க இது லைமன் ஹாட் ஹாட் வாட்டர்னு போட்டிருக்க பாருங்க. இந்த இது வந்து நான் தெரியாம வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டேன் போன தடவை பண்ணும்போது. அது வந்து மூக்குல போயிடுச்சு. மாஸ்க் போடாம பண்ணனால மூக்குல போயிடுச்சு. அப்போ வந்து ரொம்ப வந்து எனக்கு ரெண்டு நாள் வந்து சளி பிடிச்ச மாதிரி ஆகி காய்ச்சல் வர மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்து இது மாதிரி யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் மாஸ்க் போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த கரையெல்லாம் வந்து ரொம்ப போக மாட்டேங்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஆள் வச்சு அதுக்குன்னு தனியா வந்து க்ளீன் பண்றவங்களை கூப்பிட்டு ஒரு நல்லா க்ளீன் பண்ணாதான் போகும். இதெல்லாம் வீடு கட்டும் போதே நமக்கு வந்து பண்ணியிருக்கணும். அது வந்து அவங்க பண்ணாம விட்டாங்க. அதனால அந்த கரையெல்லாம் அப்படியே வந்து உப்பு கரையெல்லாம் படிஞ்சிருக்கும். நம்ம எவ்வளவுதான் க்ளீன் பண்ணாலுமே அந்த உப்பு கரையை பார்த்தா நமக்கு பாத்ரூம் வந்து சுத்தம் இல்லாத மாதிரியே இருக்கும். பாத்ரூம் வந்து அப்ப மாசத்துல ஒரு நாள் சுத்தம் பண்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப் அதுவுமே வந்து நம்ம நெகட்டிவிட்டியை நமக்கு கொடுக்கும் சுத்தமா இல்லைன்னா. அதனால வந்து எப்பவுமே அதை சுத்தமா வச்சுக்கோங்க. அஞ்சு நாள் கழிச்சு இப்பதான் பூஜை ரூமை திறக்கிறேன். திறந்து மொத ஆளா நம்ம தலைவர் தான் இருந்தாரு, தரிசனம் கொடுத்தாரு. அதான் நம்ம குலதெய்வம் பள்ளி வடிவத்துல வந்து உட்காந்துருக்காரு. நானும் பக்கத்துல கூட போய் எடுத்தேன், நகரவே இல்லை, அப்படியே தான் உட்காந்துருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த போன தடவை போட்ட கோலம் இது எல்லாமே வந்து நான் வந்து க்ளீன் பண்ணணும்னு காஞ்ச பூ எல்லாமே வந்து எடுத்தாச்சு. எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா த தண்ணி தொட்டு நல்லா வந்து இந்த மாக்கோலத்தெல்லாம் எடுத்துட்டு நான் வந்து இன்னைக்கு சிம்பிளாக தான் கோலம், அரிசி மாவுலேயே வந்து கோலம் போட்டுட்டேன். அச்சில் தான் கோலம் போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா இப்போ வரலட்சுமி நோன்பு வரப்போகுது. அதனால வந்து நான் அப்போ வந்து திரும்ப க்ளீன் பண்ணணும். அதனால வந்து எனக்கு இது ஈஸியாக இருக்கும் ரிமூவ் பண்ணுறதுக்கு. அதனால வந்து நான் இது மாதிரி யூஸ் பண்ணிட்டேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமை ஆடி இருபத்தெட்டு வருது, அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு வருது. அதனால வந்து இந்த மாதிரி போட்டுட்டு நான் வந்து இது பண்ணிக்குவேன். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரியே பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. சுவாமிக்கு நமக்கு என்ன முடியுமோ, எப்படி நமக்கு வசதி இருக்கோ அந்த மாதிரி நம்ம பண்ணனாலே போதும். ஆனால் முழு மனசோட எது பண்ணாலுமே ஓகே, சந்தோஷம்தான். அப்புறம் யோகியும் வந்து நானும் பண்றேன், நானும் இதை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை கேம் மாதிரி நினச்சிக்கிட்டு அவனும் வந்து இதை வந்து ப எடுக்கணும்னு சொல்லி அடம் பிடிச்சான். அப்புறம் அவனும் எடுத்தான். தேர் கோலம் இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த கோலம். நடுவில் நான் கலர்லாம் கொடுத்துலாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி படத்தையும் வந்து தொடச்சிருவேன். அதாவது மாதவிடாய் முடிஞ்சதுக்கப்புறம் சாமி படம், சாமி விக்கிரகம் எல்லாத்தையும் வந்து தொடச்சி அதை புதுசாக பொட்டு மஞ்சள் குங்குமம் வைப்பேன். அப்பதான் வந்து நம்ம எப்படி சுத்தமாக வீட்டை மட்டும் சுத்தம் பண்ணால் பத்தாது, எல்லாத்தையுமே நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அதே மாதிரி சாமி பொருள்களை சுத்தம் பண்ணால் மட்டும் பத்தாது, சாமி விக்கிரகம் போட்டோ இதையும் தொடச்சி நம்ம வந்து சுத்தம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அவங்களையும் வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிறதுங்கிறது நமக்கும் ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு சந்தனம் மஞ்சள் கலந்து பொட்டு வச்சு தாளம்பூ குங்குமம் வச்சேன். ரொம்ப வாசனையாக இருந்துச்சு குங்குமம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரம்மாவுக்கு தான் வந்து நான் அன்னைக்கு வச்சேன். எல்லா ஃபோட்டோவுக்கும் இதே மாதிரி பொட்டு வச்சுட்டு சாமி ரூம் வந்து பூஜைக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. சாயங்காலம் வந்து விளக்கேற்றிடுவேன். இப்போ மணி பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆயிடுச்சு. இது இன்னும் வந்து துணியெல்லாம் மடிச்சு நம்ம பெட்டெல்லாம் வந்து கவர் பண்ணணும். அதில் நிறைய வேலை இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.